சத்யராஜ், இபிஎஸ் உடைய தேர்தல் களம் எல்லாத்துலேயுமே முந்திருக்காங்க. இந்த பக்கம் கூட்டணி இன்டாக்டா இருக்கு அப்படின்னு சொன்ன கூட்டணியில இப்போ இன்னும் முடிவெடுக்கல, ஹைகமாண்ட் சொன்ன பிறகுதான் முடிவு அப்படின்னு காங்கிரஸ் சொல்றாங்க.
காங்கிரஸ்ல குறிப்பாக மேலிடம் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து அவங்க கேட்டு அதுபடி தான் நடக்கும். நான் ராகுலை பொறுத்த வரைக்கும் இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய, நம்ம அது ரீஜனில் இருக்கக்கூடிய, உட்கட்சியில் இருக்கக்கூடிய சில சிக்கல்களாக இருக்கலாம், கூட்டணிகள் இருக்கக்கூடிய ஒரு பதவி வேணும், ஒரு சின்ன ஒரு அதிகாரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்கலாம். அது நியாயமானது தான். ஏன்னா கிரவுண்டில் நாங்கள் வேலை பார்க்குறோம், எங்களுக்கு கட்சியை வந்து டெவலப் பண்ணணும் அப்படிங்கிறதுனால அந்த டிமாண்டை முன்வைக்க வாய்ப்புண்டு. பட் ஆனால் ராகுலை பொறுத்த வரைக்கும் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறது என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு நேஷனல் வைடாக இந்த தேசத்துக்கு எது முக்கியம், திமுகவோடு கூட்டணியில் இருக்கும்போது ஆட்சி அதிகார பங்கு கேட்டு இதுக்காக நம்ம கூட்டணி விட்டு விலகி வர்றது நல்லதா இல்லையா அப்படிங்கிறத அவர் வந்து ஒரு நேஷனல் வைடாக திங்க் பண்ணக்கூடிய ஒரு நபர். அதனால் கண்டிப்பாக வந்து அவருடைய முடிவு அப்படிங்கிறது வந்து இந்த கூட்டணியை பலப்படுத்துகிற மாதிரி தான் எடுப்பார்.
ஒருவேளை ஸ்டாலின் யோசிப்பாரா, ஆமா பாஜகவை எதிர்க்கிறதுல நம்ம காங்கிரஸுக்கு ஆட்சியில பங்கு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு ஸ்டாலின் யோசிப்பாரா?
இல்லை, அது வந்து அவங்களுடைய கட்சி பொறுத்து தான் அவங்களோட முடிவு எடுப்பாங்க. ஏன்னா இப்போ ஐவர் குழு வந்து அவங்களுடைய அறிக்கையை கொடுத்துருக்காங்க, அவங்க பேசியிருக்கிறாங்க கூட்டணி குறித்து. இதில் எது வந்து அவங்களுக்கு வந்து கம்ஃபர்ட்டாக வருது அப்படின்னு பார்த்து தான் முடிவு எடுப்பாங்க அவங்க வந்து.
இப்போ காங்கிரஸ் ஒரு குழு அமைச்சு ஸ்டாலினை சந்திக்க போயிட்டாங்க.
ஆமாம்,
ஆனா திமுக அவங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு ஒரு குழுவை கூட உருவாக்கலையே சார்.
இல்லை அவங்களுக்கு ஒரு டைம் எடுக்கும். திமுக வந்து எப்பவுமே லாஸ்ட் மினிட்ல வந்து அவங்களுக்கு வந்து என்னென்ன ஒரு பலமான தொகுதிகளை வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணுவாங்க.
இல்ல குழு கூட அமைக்கலன்னு நான் சொல்றேன், பேச்சுவார்த்தை நடத்த குழு கூட அமைக்கல.
இல்லை இல்லை இன்னும் 100 நாள் இருக்குது, அமைச்சிருவாங்க, அப்படி தான் செய்வாங்க திமுக. இப்போ பொறுமையாக தான் அவங்களோட மாடல் அப்படி தான் இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸோடு நடத்தக்கூடிய பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது வந்து டைரெக்டாக ராகுல் காந்தியோடு நடத்தக்கூடிய ஒரு பேச்சுவார்த்தையா
அது எதுக்கு சார் காங்கிரஸ்க்கு ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம், பேச்சுவார்த்தை குழு தேர்தல் நேரத்தில் ஒரு நெருக்கடியை கொடுக்கலாம் அப்படி?
இல்லை. இப்போ காங்கிரஸுக்கு
ஏன்னா தேர்தல் பணிகளை முன்கூட்டியே தொடங்கிட்டாங்க. ஆனா ஒரு குழு அமைக்கணும், கூட்டணி கட்சிகளோட பேசணும் அப்படிங்கும்போது ஏன் அவ்வளவு டிலே பண்றாங்க? கடைசி நேரத்தில் நம்ம பார்த்துக்கலாம், நெருக்கடி கொடுக்கலாம் அப்படிங்கிறதா?
இல்லை, இவங்க தரப்பில் இருந்தும் ஒரு நெருக்கடி வருது இல்லையா? அது ஒரு நாள் சீட் ஷேரிங் எல்லா கட்சியிலையுமே வரும். எலெக்ஷனுக்கு முன்னாடி, கூட்டணிக்கு முன்னாடி ஒரு சீட் ஷேரிங் வரும்போது எவ்வளவு நட்பு சக்தியாக இருந்தாலும் ஒரு சின்ன முரண்பாடு வரத்தான் செய்யும். அந்த முரண்பாடு எதுக்கு அப்படின்னா அந்த டிமாண்டை ஒரு சுமூகமாக முடிச்சுக்கிறதுக்காக ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நம்ம இருக்கோம், காங்கிரஸ் இருக்காங்க அப்படின்னா லாஸ்ட் நேரத்தில் இது மாதிரியான ஒரு டிமாண்டை கிரியேட் பண்ணாதான் அவங்களுக்கு தேவையான சீட்டை, அவங்க டிமாண்ட் பண்ணுற சீட்டை கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு பொலிட்டிக்கலாக நடக்கக்கூடிய ஒரு நடைமுறை தான் அது. இது வந்து ஒரு மிகப்பெரிய முரண்பாடு, கூட்டணி உடைய போகுது, அவங்க வந்து எந்த விதமான அண்டர்ஸ்டாண்டிங்குமே இல்லை அப்படின்னெல்லாம் இல்லை, இருக்கும். ஒரு லாஸ்ட் நேரத்தில் ஒரு சீட் ஷேரிங்க்கு நடக்கக்கூடிய எல்லா கட்சியுமே பண்ணுவாங்க. ஒரு ஆளும் கட்சியை இல்லை நீங்கள் கூட்டணிக்கு போகிற கட்சியை ஒரு விமர்சிப்பாங்க.
ஆனா ஒரு கம்யூனிஸ்ட் இதை பண்ணல, ஒரு விசிகா இதை பண்ணல, யாருமே பண்ணல. திமுக இன்னைக்கு கூட்டணியில் இருக்கும், காங்கிரஸ் மட்டும் தான் பண்றாங்க.
இல்லை
இன்னொன்னு இந்த பக்கம் ஜனநாயகன் பொங்கல் கொண்டாடுறாங்க.
காங்கிரஸில் இருக்கக்கூடிய ஒரு சில ஆட்கள் அவங்களுக்கு மேபி வந்து குறிப்பாக வந்து பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் வந்து வந்துட்டு போனார், அவர் சில கட்டுரைகள் எழுதினார், அது இஷ்யூவாக மாறிச்சு.
அதை ஒட்டி ஒரு நரேஷன் செட் பண்ணப்படுது, விஜய் கூட கூட்டணிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போகிற மாதிரியான ஒரு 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 நரேஷன் சோசியல் மீடியாவில் தான் செட் ஆகுது. சோசியல் மீடியாவில் எல்லாரும் எல்லா காங்கிரஸ்காரங்களும் எழுதலை, ஒரு குறிப்பிட்ட
இல்ல, CLP leader Rajeshkumar, Manickam Tagore, Jothimani, KS Alagiri, மோகன் குமாரமங்கலம், வரிசை அப்படி பட்டியல், இவங்கெல்லாம் மூத்த தலைவர்களுடைய வரிசை தானே.
இல்லை அவங்களுக்கு ஒரு மூத்த தலைவர்கள் தான். பட் அதே சமயத்தில் நீங்கள் சிதம்பரம் மாதிரியான இன்னும் மூத்த தலைவர்கள் வந்து அவங்களுடைய நிலைப்பாடு அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கு இல்லையா?
என்ன வெளிப்படுத்தியிருக்காரு இப்போ வரைக்கும்? ப. சிதம்பரம் என்ன வெளிப்படுத்தியிருக்காரு?
இல்லை, அவர் இந்த விஷயத்தில் வந்து விஜய் தரப்புக்கு ஆதரவு அப்படிங்கிறத அவர் எந்த இடத்தையுமே சொல்லலை. அவர் வந்து விஜயோட கூட்டணி போக போகிறோம், இல்லை பிரவீன் சக்கரவர்த்தி சொன்னது சரி, இல்லை ராகுல் காந்தி வந்து விஜய்கிட்ட பேசியிருக்காரு, இது மாதிரியான எந்த ஸ்டேட்மெண்ட்டையும் அவர் தரப்பிலிருந்து எதுவுமே வரல. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் திரு சிதம்பரம் அவர்கள் மோஸ்ட் சீனியர் லீடராக நம்ம பார்க்குறோம், அவர் இருக்காங்க. ஸோ அதனால் வந்து ஒரு சின்ன சின்ன முரண்பாடுகளை மையமாக வச்சு சோஷியல் மீடியாவில் நடக்கக்கூடிய சண்டையை வச்சே நம்ம வந்து இவ்வளோ பெருசாக நம்ம அதை பாத்திர வேண்டியதில்லை அப்படின்னு தான் என்னோட கருத்தாக இருக்குது.
சரி, இப்போ இதை தாண்டி இதெல்லாம் மீறி அதிமுக கூட்டணி இல்லை அப்படிங்கும்போது கிட்டத்தட்ட அந்த கூட்டணிகள்லாம் வரக்கூடிய கூட்டணிகள்லாம் ஒருங்கிணைச்சிட்டாங்க. தேர்தல் அறிக்கையையும் அவர் ஒன் பை ஒன்னா சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இது ஏன் பலமா மாறாதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மாறலாம் இனிமேல். ஆக்சுவலி நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ தேர்தலுக்கு முன்னாடி ஒரு கூட்டணி வந்து தேர்தலை அதாவது டிசைட் பண்ணக்கூடிய இடத்துல கூட்டணி ஒரு பிரதான ஃபேக்டர். கூட்டணி ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தால் அவங்க 5 வருஷம் என்ன பண்ணியிருக்காங்கிற திட்டத்தை மக்கள்கிட்ட வந்து திரும்பியும் ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணி சொல்லி அதை வந்து மக்கள்கிட்ட வந்து ஓட்டாக கன்வெர்ட் பண்ணக்கூடிய இடத்துல ஒரு ஆளுங்கட்சி நகர்த்தணும். எதிர்கட்சியாக இருக்கிறாங்க அப்படின்னா மக்கள்கிட்ட ஒரு பெரிய லாஸ்ட் மினிட் சொல்லுவாங்க, இமீடியட் காசுன்னு சொல்லுவாங்க. அந்த இமீடியட் காசில் ஒரு மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஏற்படுத்தணும் ஆளுங்கட்சியை பொறுத்த வரைக்கும். அது மாதிரியான சலசலப்பை வந்து அதிமுக ஏற்படுத்தியிருக்கா அப்படின்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குது. அது ஒரு ஃபேக்டர், அதாவது ஒரு ஃபேக்டர். ரெண்டாவது ஃபேக்டர் கூட்டணியினுடைய ஸ்ட்ரென்த்தை காமிக்கிறது.
இல்லை, விவாதத்தை ஆக்கிட்டாங்கல்ல, ரகுபதி சொல்றாருல, கட் அண்ட் பேஸ்ட் அப்படின்னு சொல்றாருல. அப்போ
இல்லை, நான் வந்து அவங்க சொன்ன அறிக்கை, அவர் ஒரு திட்டத்தை ஒரு 5 திட்டம் சொல்கிறாரு அப்படின்னா அந்த 5 திட்டம் அப்படிங்கிறது தேர்தலில் கடைசியாக தான் நான் பார்க்குறேன். அது ஒரு க்ரீம் தான்.
இல்லை, இப்போ ரகுபதி சொன்னதை எப்படி எடுத்துக்கலாம்? கட் அண்ட் பேஸ்ட் அப்படின்னு சொல்றதை எப்படி எடுத்துக்கலாம்?
இல்லை, எனக்கு கேள்வி சார் புரியல எனக்கு.
அமைச்சர் ரகுபதி இந்த 5 வாக்குறுதிகள் சொன்ன உடனே இது கட் அண்ட் பேஸ்ட் அப்படின்னு சொல்றாரு.
ஆமாம்,
அது எதை மையப்படுத்தி சொல்றாரு?
இல்லை, அவர் ஏற்கனவே திமுக அரசாங்கம் செஞ்சுட்டு இருக்கக்கூடிய சில திட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த திட்டங்களை வந்து இவங்க ஒரு மாடிஃபை பண்ணுறாங்க, வேற ஒன்றுமே பண்ணல. புதுசாக ஒரு ஃப்ரெஷ்ஷாக எந்த
அப்போ ஒரு பயம் வந்திருக்கு திமுகக்குள்ள இந்த வாக்குறுதியை பார்த்து.
இல்லை, நீங்கள் வாக்குறுதி மட்டுமே தேர்தல் முடிவு அல்ல. கட்சி கூட்டணி கிரவுண்டில் ஒர்க் நடக்கணும். அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஒரு பெரிய சலசலப்பை ஏற்படுத்தணும் சமூகத்தில். ஒரு எதிர்கட்சியாக இருக்கிறவங்க இல்லை, வாக்குறுதி அப்படிங்கிறது தேர்தலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய லாஸ்ட் க்ரீம்.
இந்த வாக்குறுதிகள் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி திமுக இந்த ரியாக்ஷன் வர ஆரம்பிச்சிருச்சு இல்ல?
அது வந்து ஒட்டுமொத்தமாக எலெக்ஷனை முடிவு பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டர் கிடையாது. அது ஒரு லாஸ்டான ஒரு விஷயம் தான். பட் நீங்கள் அதுக்கு முன்னாடி உங்களுடைய கூட்டணி ஸ்ட்ரென்த்தை எந்த அளவுக்கு வந்து உங்கள் கேண்டட்ஸ்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறீங்க, எஸ்ஐஆர் வந்துச்சு, நீங்கள் எந்த அளவுக்கு கிரவுண்டில் உங்கள் உங்களுடைய பூத் முகவர்கள் வந்து எந்த அளவுக்கு வந்து ஒர்க் பண்ணுறாங்க, கட்சி எப்படி பலப்படுத்துகிறாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் திமுக பொறுத்த வரைக்கும் அவங்க இளைஞரணி வந்து அவங்க நிர்வாகிகளை ஜோன் வைஸாக பிரித்து அவங்க வந்து மொதல் ஜோன் திருவண்ணாமலையில் சந்திச்சாங்க. கிட்டத்தட்ட 1,30,000 பேர்த்துக்கு மேலே நிர்வாகிகளை சந்தித்து அந்த 1,30,000 பேர்த்துக்கு ஒரு அஜெண்டாவை கொடுத்து கிரவுண்டில் இளைஞர்கள்ட்ட அவங்க ஒரு வேலையை உருவாக்குறாங்க. இப்போ இது மாதிரியான ஸ்ட்ரக்சராக கிரவுண்டில் நிர்வாகிகள் நியமித்து அந்த நிர்வாகிகளை பயன்படுத்தி கிரவுண்டில் ஒர்க் பண்ணுறது எலெக்ஷனுக்கு ஒரு முக்கியமான ஃபேக்டர். கட்சியுடைய கட்டமைப்பினுடைய பலம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து காமிச்சிட்டே இருக்கணும் ஒரு கட்சி அப்படிங்கிறது. அப்படி பார்க்கும்போது நான் திமுக இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது கூட்டணியாகவும் பலமாக இருக்குது, திமுக கட்சியாகவும் பலமாக இருக்குது. இந்த 5 ஆண்டுகள் அவங்க பண்ண திட்டத்தை இப்போ மக்கள்கிட்ட கொண்டு ஒரு ரெஃப்ரெஷ் பண்ணுறதுக்காக சில ஸ்ட்ராட்டஜிஸ் அவங்க பயன்படுத்துகிறாங்க.
இந்த கூட்டணி பலமா இருக்கு அப்படின்னு இன்னும் ஸ்டாலின் சமீபத்துல சொல்லல, காங்கிரஸும் சொல்லல. நீங்க மட்டும் கூட்டணி பலமா இருக்குன்னு சொல்லி கனகராஜ் சாரே நாங்க கூட்டணி பலமா இருக்குன்னு இன்னும் சொல்லலையே. நாங்க இன்னும் ஹை கமாண்ட் சொன்ன பிறகு தான் கூட்டணி பலமாகுங்கிறாங்க.
இல்லை, ஹைகமாண்ட் இந்த பாசிட்டிவான இடத்த தான் நகருவாங்க.
அது எப்படி சார் நீங்க அவங்களுக்கே தெரிய மாட்டேங்குது ஹை கமாண்ட் என்ன முடிவெடுக்க போறாங்கன்னு.
ஏன்னா இல்லை நான் எப்படி சொல்கிறேன் அப்படின்னு இல்லை, ராகுல் மேலே எப்பவுமே ஒரு ஹோப் இருக்குது. அவர் வந்து ஒரு மாநிலத்தினுடைய ஒரு தேர்தல்
ராகுலுக்கு விஜய் மேலேயும் ஹோப் இருக்கே,
இல்லை, அப்படி எந்த இடத்துலையும் தெரியலையே, எந்த இடத்துல விஜய் மேலே ஹோப் இருக்கிற மாதிரி தெரியலையே. அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகளுக்கு ஒரு விருப்பம் இருக்கலாம், விஜய் வந்தால் கேரளாவில் செல்வாக்கு இருக்குது, ஆந்திராவில் செல்வாக்கு இருக்குது.
டெல்லியில இருக்கக்கூடிய நிர்வாகிக்கே விருப்பம் இருக்கே,
இல்லை, டெல்லியில் இருக்கக்கூடிய நிர்வாகி ஒரு விருப்பம்
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிர்வாகிக்கு மட்டும் இருந்தா போதாது, டெல்லியில இருக்கக்கூடிய நிர்வாகிக்கு விருப்பம் இருக்கு.
இல்லை, அதுதான் ஒரு ஒரு லாபியாக அவங்க செயல்பட முயற்சி பண்ணுறாங்க. KC Venugopal சாராக இருக்கட்டும், இல்லை வந்து பிரவீன் சக்கரவர்த்தியாக இருக்கட்டும், அவங்க ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க. விஜய் வந்தால் நமக்கு சவுத் இந்தியாவில் கேரளா ஆந்திராவில் ஒரு சப்போர்ட்டாக மொத்தமாக இருக்கும், கலெக்டிவாக இருக்கும் அப்படின்னு அவங்க ஒரு நரேஷன் செட் பண்ணுறாங்க.
இவ்வளோ குழப்பத்துக்கு இடையில ராகுல் காந்தி தமிழ்நாட்டுக்கு வராரு.
பட்
இந்த குழப்பத்துக்கு முடிவு கொண்டு வரல. திமுக கூட்டணியில் யாரையும் இல்லை, தமிழ்நாட்டுக்கு வந்து திமுகல யாரையும் சந்திக்கல, மறுபடியும் டெல்லிக்கு போயிட்டார்.
இல்லை, நேற்று பேச்சுவார்த்தையினுடைய இல்லை
இவ்வளோ பிரச்சனைகளுக்கு இடையில, இவ்வளோ குழப்பத்துக்கு இடையில, இவ்வளவு சமூக வலைதள
அவரும் ஒரு ஹைரார்க்கியை ஃபாலோ பண்ணுறாரு. அவர் தன்னிச்சையாக எதுவும் சொல்ல மாட்டார். இங்கே இருக்கக்கூடிய கட்சி தலைவர்களோட ஒரு மீட்டிங் போட்டிருக்காரு. அவர் வந்து ஒரு கட்சியினுடைய மேல்மட்ட தலைவராக இருந்தாலும் அவர் அந்த ஹைரார்க்கியை ரொம்ப டீசெண்டாக ஃபாலோ பண்ணுறாரு. இங்கே இருக்கக்கூடிய கட்சியில் இருக்கக்கூடிய 41 அது முக்கியமான நபர்களை கூப்பிட்டு சந்தித்து பேசி அதை இன்னும் வெளிப்படுத்தாமல் வெயிட் பண்ணி இன்னும் இந்த வாரத்துக்குள்ளே வெயிட் பண்ணுவாங்க, வெளிவிடுவாங்க அப்படிங்கிறதான் எதிர்பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. நியூஸில் அதான் சொல்லிட்டு இருக்காங்க.
உங்களுக்கு என்ன ஹோப் இருக்கு சார்? அந்த பக்கம் வெளியிடுவாங்களா, இந்த பக்கம் வெளியிடுவாங்களா?
கண்டிப்பாக அவங்க வந்து திமுகவோட கூட்டணியில் தான் நிற்பாங்க.
அப்படியா?
அது 100% அப்படி தான் நிற்பாங்க.
இல்லை, ஆட்சியில் பங்கு கேட்காங்களே,
ஆட்சியில் பங்கு கேட்கும்போது திமுக அது குறித்து வந்து கன்சிடர் பண்ணும். அவங்க உட்காந்து என்ன பண்ணலாம், அவங்களால என்ன ஃபீஸிபிலிட்டி இருக்குங்கிறது.
ஹேஷ்டேக் போட்டு ட்ரெண்ட் பண்றாங்களே, ஆட்சியில் பங்கு அப்படின்னு. காங்கிரஸ் ஹேஷ்டேக் ரிமூவ் பண்ணிடுவாங்களோ?
இல்லை, ஆட்சியில் பங்கு கேட்கறது ஒன்றும் அவ்வளோ பெரிய திமுக வந்து ஆட்சியில் பங்கு கேட்கக்கூடிய காங்கிரஸ் அது அவ்வளோ பெரிய குற்றமாலாம் பார்க்காது. என்ன ஃபீஸிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது பேச்சுவார்த்தையில் தான் முடிவு பண்ணுவாங்க. அது ஒன்று ஆட்சியில் தானே பங்கு கேட்குறாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உட்கார்ந்ததுக்கான பேச்சுவார்த்தையை நடத்துவாங்க கண்டிப்பாக. உடனே அப்படிலாம் விட்டுற மாட்டாங்க.
சத்யராஜ்.
அதாவது 2014க்கு பிறகான ஒரு தமிழ்நாட்டினுடைய ஒரு பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன் அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்தோடு யார் ஃபைட் பண்ணுறாங்க, அவங்கள்ட்ட வந்து என்ன நிதி பங்கீடு கேட்குறாங்க, கவர்னர்கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், இதில் வந்து ஒரு பெரிய ஒரு ஆன்டி கம்பன்சி வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. இன்னைக்கு எடப்பாடி அவருடைய தரப்பிலிருந்து இப்போ கவர்னர் இஷ்யூவாக இருக்கட்டும், இல்லை தமிழ் மொழிக்கு ஒதுக்கப்படக்கூடிய ஃபண்டாக இருக்கட்டும், இல்லை 100 நாள் வேலை திட்டத்தில் நமக்கு இருந்த ஒரு மாநில அரசாங்கத்தினுடைய சுமையை வந்து அதிகப்படுத்தினதாக இருக்கட்டும், இல்லை அதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா 100 நாள் வேலை திட்டத்தில் உள்ள நிறையா முக்கியமான விஷயங்களை வந்து அவங்க மாற்றிருக்காங்க. ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து மத்திய அரசாங்கத்தோடு ஃபைட் பண்ணுற இடத்துல எங்கே அதிமுக இருக்குது அப்படின்னா அதிமுக இல்லை. ஸோ இந்த ஃபைட்டுக்கு இல்லை, அந்த ஃபைட்டில் இல்லவே இல்லை.
இந்த மாதிரி நான் ஒரு இப்ப இருங்க இருங்க ஒரு நிமிஷம். 100 நாள் வேலை வாய்ப்பு 150 நாளா மாத்துவாங்கிற பார்த்து கேள்வி கேட்கணுமா, இல்ல பிரச்சனை இருக்குன்னு பேசிட்டு போமா?
ஏன்
இப்போ நாங்க
அதை கொண்டு வந்ததே காங்கிரஸ்.
40% ஸ்டேட் ஃபண்டு,
ஆக்ஸ்போர்ட்ல போய் 5 கோடி கொடுத்து தமிழ் இருக்கை
ஏங்க
40% ஸ்டேட்
வாங்கினோம்.
2004ல
ஃபண்டு போகுது.
4.5 லட்சம் கோடி கடன் வாங்கணும் உங்க அரசு தமிழுக்கு எவ்வளவு ஒதுக்குச்சுன்னு கேட்கணுமா
ஸ்டேட் ஃபண்ட் மத்திய
Kanagaraj sir,
கூடாதா?
அதை
அரசாங்கம் நினைச்சா தான்
Kanagaraj
நான் பில்லே
இந்த
sir,
போட்டிருக்கேங்க.
என்ன
மத்திய அரசாங்கம்
பில்லு போட்டு ஏங்க
கதையெல்லாம் வேண்டாம்
Kanagaraj sir,
நினைச்சா தாங்க ஒதுக்க முடியும்.
நான் பில்லு போட்டிருக்கேங்க.
Kanagaraj sir,
நீங்க ட்வீட் போட
நீங்க வாங்கவே இல்லைங்க.
Kanagaraj sir,
பாக்குறதுக்கு உனக்கு தெரியும்.
உங்க அரசாங்கமே
நான் எதுக்குங்க பாக்கணும்?
Kanagaraj sir, அவங்க
40% state
நீங்க ட்வீட் போட்டு நாங்க எதுக்குங்க
பதில்.
பேசுறாங்க,
பார்க்கணும்?
ஏங்க அதை பில்லு போட்டிருக்கேங்க,
அவங்களுக்கு கனகராஜ் சார்,
40% ஸ்டேட் ஃபண்டை காலி பண்றாங்க.
நிதியே வாங்கலையே.
அதை நீங்க வந்து
என்ன பிரதர்,
கனகராஜ்
20 கோடி
4.5
சார் அவங்க
ஒரு எதிர்க்கவே இல்லை, அதை
லட்சம் கோடி,
பேசட்டும், அவர் முடிவு
எதிர்க்கவே இல்லை.
4.5 லட்சம் கோடி கடன் வாங்குறவங்க தமிழுக்கு
எடுத்துக்குவோம்.
நீங்க மோடியை பார்த்து கேள்வியே கேட்க மாட்டீங்க.
எவ்வளவு ஒதுக்குனாங்க?
ஒரு தமிழ் மொழிக்கு கூட ஃபண்ட் ஒதுக்க மாட்டாங்க.
தமிழுக்கு எவ்வளவு?
சரி,
நீங்க எதுக்குமே கேள்வி கேட்க
ஒதுக்கவே இல்லையே.
கனகராஜ் சார்,
எங்க பிரதர்
100 நாள் வேலை திட்டத்துல
சான்ஸ்கிரிட்ல யாரும் பேசாததுக்கு 300 கோடி.
Kanagaraj sir, Kanagaraj sir,
100 நாள் வேலை திட்டத்துல
ஆக்ஸ்போர்ட்ல யாரு Tamil
please.
40% ஃபண்டுக்கு
பல்கலைக்கழகத்துல ஆக்ஸ்போர்டு தமிழ் இருக்கை வாங்கினது யாரு? எடப்பாடி யாரா இல்ல மு.க.
100 நாள் வேலை திட்டத்துல 40% ஃபண்டை நம்மகிட்ட இருந்து பறிச்சதுல பாஜகவினுடைய ரோல் இருக்கா இல்லையா?
ஸ்டாலினா? 4.5 லட்சம் கோடி கடனை வாங்கிட்டு பிரதர், 4.5 லட்சம்
வெளிப்படையா பண்ணாங்களே. இதுக்கு எடப்பாடி ரோட்ல இறங்கி போராடினாரா? கட்சியை கொண்டு வந்து
இல்ல
கோடி கடனை வாங்கிட்டு
போராட வச்சாரா? மக்கள்கிட்ட
150 நாளா கொண்டு வர
150 நாள்
இளைஞர்கள்ட்ட நீங்க என்ன பண்ணீங்க?
எய்ம்ஸ் போனது என்ன?
150 நாள் அப்படின்னு சொல்லி
150 டேஸ் சொல்றாங்கல்ல, 150 நாளா.
தமிழ்நாடு எய்ம்ஸ் குஜராத்துக்கு போனது காரணம் என்ன?
செங்கல் கேளுங்க,
இல்ல
Kanagaraj sir,
செங்கல் திருடி போன Udhayanidhi கேளுங்க, செங்கல் எங்கன்னு கேளுங்க,
கேளுங்க, நீங்க தான் சொல்ல. கப்லைட்டா
சரி,
செங்கலை திருடிட்டு போன
நான் சொன்னேன்.
கனகராஜ் சார்,
ஜேபி நட்டா சொன்னாரு
உதயநிதி கேளுங்க, செங்கல் எங்கன்னு கேளுங்க,
மாநில
கனகராஜ் சார், கனகராஜ்
கட்டுவோன்னு சொன்னாரு. ஜேபி நட்டா
செங்கலை திருடி சார், செங்கலை திருடி போன
சார், அதாவது
ஏன் கட்டல?
உதயநிதி கேளுங்க சார், செங்கல் எங்கன்னு.
கனகராஜ் சார், அவர்
ஒரே
எய்ம்ஸ் ஏன் கட்டல?
சத்யராஜ் பேசணுமா?
செங்கலை திருடிட்டு போனவரெல்லாம் கேளுங்க, எங்க எங்க செங்கல் எங்கன்னு கேளுங்க,
அதெல்லாம் மக்களுக்கு தெரியும் சார்.
கனகராஜ் சார், சத்யராஜ் பேசணும்.
மக்கள் கேட்டு செங்கல் எங்கன்னு கேளுங்க, துணி இருக்கான்னு பார்க்கல கேளுங்க
அவருடைய டைம்ல நீங்க போனீங்கன்னா நம்ம அடுத்த நபர்கிட்ட போக முடியாது. சரி,
சார், இந்த 100 நாள் வேலை திட்டத்தினுடைய ஸ்கீமையே அவங்க சேஞ்ச் பண்ணிட்டாங்க.
இல்ல 150 நாளா கொண்டு வரோன்னு சொல்றாங்கல்ல, வலியுறுத்துறேன்னு சொல்லியிருக்காங்க.
150 நாள் அவர் சொல்லியிருக்காரு. ஆனா மாநில நிதியை அவர்கள் ஒட்டுமொத்தமாக 40% மேல் நிறுத்துறாங்க.
இல்ல அது வலியுறுத்துறேன்னு சொல்லியிருக்காங்கல்லங்க.
அதுக்கு இல்ல அது வலியுறுத்துறன்னு சொல்றாரு. ஆனா அந்த ஸ்கீம் வந்தப்ப அவர் என்ன எதிர்ப்பு தெரிவிச்சாரு, என்ன போராடினாங்க சார்?
சார். ஸ்கீம் இப்போ வந்தது சார், ஸ்கீம் 2 மாசத்துக்கு முன்னாடி வந்து 4.5 வருஷம் என்ன பண்ணீங்க?
ஆமா சார், அது போராடணுமா இல்லையா? நீங்க தேர்தலை சந்திக்க போறேன்னு சொல்றீங்க, நீங்க வந்து தேர்தலை சந்திக்கணும், உங்க கட்சியை வந்து டெவலப் பண்ணணும்னு சொல்றீங்க.
150 நாளா மாத்தி என்ன பண்ணீங்க? 21 ஆட்சிக்கு வந்து சார், 21 ஆட்சிக்கு வந்து 150 நாளா எப்ப மாத்துனீங்க
ஆனா நீங்க பாஜக எதிர்த்து கேள்வியே கேட்கல அப்படின்னா நீங்க வந்து கட்சி பாஜக எப்படி கட்சி சரண்டர் ஆச்சோ அதே மாதிரி நீங்க
சார்?
சரி,
வந்து
நீங்க அரசியல்
நன்றி
ஏங்க
சார்,
தமிழ்நாட்டு உரிமைகளை நீங்க சரண்டர்
நன்றி
நீங்க அரசியல் விமர்சகர்
பண்ணாதீங்க.
ஏங்க
தானே சார், நீங்க
நன்றி நன்றி நந்தகுமார்,
தமிழ்நாட்டுல 8 கோடி பேருக்கு
அரசியல் விமர்சகர் தானே சார்.
நன்றி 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 Nandakumar, Nandakumar sir, Kanagaraj sir, Kanagaraj sir, Kanagaraj sir, please please please.
இல்ல தமிழ்நாட்டுல உள்ள 4 கோடி குடும்பத்திற்கு அரசு வேலை கொடுக்க முடியுமா?
எங்க கேளுங்க,
அப்படி ஒரு வாக்குறுதி, என்ன வாக்குறுதி அது?
Kanagaraj sir,
அது
அது நிறைவேற்ற முடியுமா?
Kanagaraj sir, நன்றி.
குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு,
150 நாள்னு கேட்டதுக்கே பதில் இல்லை.
நந்தகுமார் சார்,
ஏங்க குடும்பத்துக்கு ஒருத்தருக்கு வந்து வேலை உங்களால கொடுக்க முடியுமா?
இல்ல 150 நாள், 150 நாள் கேட்டதுக்கு பதில் இல்லை.
சார் நீங்க ப்ளீஸ்.
அதை சொல்லிங்க ஐயா, எங்கள்கிட்ட
அதுக்கே பதில் இல்ல.
நன்றி நன்றி.
ஏங்க
பதில் இல்லையா, திமுக எதுவுமே செய்யல, எங்கள்கிட்ட பதில் இல்லைன்னு
கனகராஜ் சார்,
ஏங்க
சொல்லிக்கிங்க.
Kanagaraj sir please.
MNREGA திட்டத்தை கொண்டு வந்ததே காங்கிரஸ்.
நான் நந்தகுமார் சாருக்கு ஒரு
150 நாள்
2004ல நான் கொண்டு
நிமிஷம்
எங்க பிரதர்?
வந்தது மத்திய
கொடுக்கணும்.
150 நாள் வேலை வாய்ப்பு எங்க?
ஏங்க இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சி தாங்க 100 நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தை கொண்டு வந்தது 2004ல.
150 நாள் வேலை வாய்ப்பு எங்க? எங்க 150 நாள் எங்க? 150 நாள் எங்க?
சரி, நந்தகுமார், நந்தகுமார்,
தேர்தல் வாக்குறுதி 150 நாள் ஆக்கப்படும் எங்க?
கேளுங்க, நீங்க மத்திய
நந்தகுமார்,
அதை மத்திய
மைனாரிட்டி பாஜக பாசிச ஆட்சியா அங்கதான்
நந்தகுமார், நன்றி நன்றி நன்றி
தேர்தல் வாக்கு பிரதர்,
கேட்கணும், நீங்க அவங்க கிட்ட கேளுங்க.
நன்றி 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 நன்றி.
தேர்தல் வாக்குறுதி கொடுத்து திமுக பிரதர்.